உதவி செய்யறதுல நாம எப்பவுமே முன்னாடி இருக்கணும். உதவின்னு உடனே பண உதவிய மட்டுமே நினைக்காதீங்க. என்கிட்டலாம் மத்தவங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு பணம் இல்ல, என்னால எப்படி உதவி செய்ய முடியும்னு ஓரங்கட்டாதீங்க. பண உதவி ரொம்ப நல்லது. ஆனா பண உதவி இல்லாம மத்த உதவிகளும் இருக்குது. அத நாம சந்தோஷமா செய்யலாமே. யார பார்த்தாலும் சந்தோஷமா ஒரு புன்னகைய பரிசா கொடுங்க. ஒவ்வொரு தடவை நீங்க புன்னகைக்கும் போதும் அது ஒருத்தரோட நாளை இனிமையான நாளா மாத்துது. அடுத்தவங்க சொல்றத அது எவ்வளவுதான் போர் அடிச்சாலும் ஆவலோட கேளுங்க. கரிசனையா பதில் சொல்லுங்க. அது அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு நோய்வாய்ப்பட்ட நபரை பார்த்துட்டு வாங்க. ஆறுதலா அவங்க கிட்ட பேசுங்க. உங்க ஊக்கமான வார்த்தைகள் மூலம் அவங்க சீக்கிரமே குணமடைவாங்க. விசேஷ வீடுகள்ல ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். பந்தக்கால் நடுறதுல ஆரம்பிச்சு பத்திரிக்கை கொடுக்கறது, சாப்பாடு ஒழுங்கு பண்றது, லைட்டிங், டெக்கரேஷன், மாலை, பூ, போட்டோ, இப்படி லிஸ்ட் நீண்டுகிட்டே போகும். உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், தெரிஞ்சவங்க வீடுகள்ல விசேஷங்கள் வரும்போது அவங்க தேவை அறிஞ்சி முன் நின்று உதவி செய்யுங்க. சுற்றியுள்ள இடங்கள்ல மரங்களை நடுங்க. பொது இடங்கள்ல சுத்தமான குடிநீரை வைங்க. ஏழை மாணவ மாணவியர்கிட்ட பணம் வாங்காம பாடம் சொல்லிக் கொடுங்க. வயதானவங்களுக்கு வேதாகமம், மத சம்பந்தமான புத்தகங்கள், செய்தித்தாள் இப்படி எதையாவது வாசிக்கலாம். நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்க செய்யணுங்கிற அவசியம் இல்ல. உங்களால முடிஞ்சத, நீங்க விருப்பமா செய்யறத மனசார செய்யுங்க. இப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நாம மத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம்னா நம்ம மூலமா கடவுளுடைய நாமம் மகிமைப்படும். இத பற்றி வேதாகமம் என்ன சொல்லுதுன்னு சொல்றேன். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.